திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த திருப்பாலைவனம் என்ற கிராமத்தில் அருள் புரியும் திருப்பாலீஸ்வரர் என்ற சிவன் ஆலயத்தில் உடனுறை லோகாம்பிகை. இந்த ஆலயத்தின் குடமுழுக்கு விழா வருகிற 30ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக வெள்ளிக்கிழமை அன்று குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெற உள்ளது. இதற்காக விசேஷ யாக குண்டங்களும் சிவாச்சாரியார்கள் பங்கேற்று யாகசாலையும் நடந்து வருகிறது. அவர்கள் ஏறி ஏணிப்படி மேல் ஏறி அவர்களே குடமுழுக்கு நீராட்டு விழா செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 45 யாக குண்டல சாலைகளை அமைத்து அதற்கு யாகசாலை பூஜையும் வெகு விமர்சையாக நடந்து வருகிறது. அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் காண்கிறீர்கள். இங்கு உள்ள எல்லாமே 45 விதமான பூஜைகள் நடக்கிறது. யாகசாலை வெகு விமர்சையாக அமைக்கப்பட்டு பந்தலும் அமைக்கப்பட்டு ஏறுவதற்கு குடமுழுக்கு செய்ய வசதியாக ஏணிப்படியும் அமைக்கப்பட்டு உள்ளது. பிரதான வாயிலில் ராஜகோபுரத்தில் இந்த குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளதால் பக்தர்கள் அனைவரும் தவறாமல் வந்து இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திருப்பாலீஸ்வரர் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். வாருங்கள், வாய்ப்பிருக்கிறவர்கள் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.